இஸ்ரேலுக்கு கிலி உண்டாக்கிய ஈரான் இனி அமெரிக்கா வந்தாலும் மத்திய கிழக்கில் அமைதி திரும்பாது. என்ன நடக்குது அங்க? இஸ்ரேல் தாக்குதலால் ஈரானில் இருநூற்று இருபத்தி நான்கு அப்பாவிகள் பலி, ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் காயம். பதிலுக்கு ஈரான் ஏவுகணை தாக்குதலில் இருபத்தி மூன்று பேர் மரணம், சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். சூழல் இப்படி மாறிப்போச்சு. அமைதி திரும்பாதுன்னு சொல்றாங்க. இந்த சண்டையில ட்ரம்ப் சில நேரங்களில் சண்டையிட்டுதான் ஆகணும்னு சொல்லியிருக்காரு. இது பெரிய மனுஷன் செய்யற வேலையா? நிலைமை விபரீதமாகவே ஈரான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டுல வந்த அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து என்பிடி விலக ஒரு மசோதா தயார் செய்யறாங்க. அப்படி ஆயிட்டா ஈரான் அணு ஆயுதம் உருவாக்குறதுக்கு வழி பிறக்கும். இஸ்ரேல் மட்டுமே அணு ஆயுதம் வச்சிருக்கு. ஆனா அவங்க என்பிடி ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல. அறுபது சதவிகிதம் யுரேனியம் செறிவூட்டி இருக்கோம்னு ஈரான் சொல்றாங்க. அணு ஆயுதத்துக்கு தொண்ணூறு சதவிகிதம் வேணும். இது மருத்துவ தேவைக்கான்னு சொன்னாலும் இஸ்ரேல் நம்பல. ஒருவேளை ஈரான் அணு ஆயுதம் உருவாக்கிட்டா மத்திய கிழக்கே அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. இந்த சண்டை எங்க போய் முடியுமோ தெரியல. இப்போதைக்கு அமைதி திரும்புறதுக்கு வாய்ப்பில்லை. உங்க கருத்து என்ன? இந்த சிக்கலுக்கு தீர்வு என்ன?